Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க இன்னத்து ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒருத்தர் போய் அவரோட குரு கிட்ட கேட்டாரா, என்னென்னா, குருவே எப்போ நம்ம வாழ்க்கை வந்து ஸ்டார்ட் ஆகுது, எப்போ நம்ம வாழ்க்கை வந்து எண்ட் ஆகுது அப்படின்னு. உடனே அந்த குரு சொன்னாரா, நம்ம வாழ்க்கை வந்து மூச்சில் தான் ஸ்டார்ட் ஆகுது, மூச்சில் தான் வந்து எண்டும் ஆகுது அப்படின்னு சொன்னாரா. அப்புறம் சொன்னார் அந்த குரு என்னென்னா, நம்மளுக்கு வந்து எப்போ மூச்சு நிற்கிதோ அப்போ வந்து நம்மளுக்கு நம்மளுக்கு நம்மளோட வாழ்க்கை வந்து முடிஞ்சுது அப்படின்னு அர்த்தம்னு சொன்னார். அப்போ அவர் வந்துட்டு ஆச்சரியமாக யோசிக்க ஆரம்பித்தார். என்னென்னா, என்னது வாழ்க்கை வந்து நம்மளோட மூச்சில் ஸ்டார்ட் ஆகி மூச்சில் தான் எண்ட் ஆகுதா அப்படின்னு நினச்சிட்டு யோசிக்க ஆரம்பித்தாரா. அப்போ தான் வந்து அவருக்கு புரிஞ்சுதா என்னென்னா, இறைவன் வந்து நம்மளுக்கு வயசை கவுண்ட் பண்ணி கொடுக்க கிடையாது, நம்மளுக்கு வந்து பிரெத்தை கவுண்ட் பண்ணி தான் வந்து வாழ்க்கையை எத்தனை நாள் வாழணும்னு கொடுக்குறாரு அப்படின்னு அவருக்கு புரிஞ்சுதான். So moral of the story என்னென்னா, நம்ம வந்து எப்போவுமே வந்து மெடிடேட் பண்ணணும். Thank you.